Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் வருவது கவிதை பக்கம். கவிஞர் மர்ஹூம் ஏஜிஎம் சதகா எழுதிய வெல்லும் என்ற கவிதை. நீ மொட்டு எழும்போதே விழும் நிலை வேண்டாம். நீ மொட்டு எழும்போதே விழும் நிலை வேண்டாம். வளரும் போதே கருகும் நிலை வேண்டாம். வளரும் போதே கருகும் நிலை வேண்டாம். இன்று ஓவியக் கண்காட்சி போல் உலகமெல்லாம் ஆயுதக் கண்காட்சி. இன்று ஓவியக் கண்காட்சி போல உலகமெல்லாம் ஆயுதக் கண்காட்சி. ஒவ்வொரு சுவாசத்திலும் அது கரியமில வாயுவை கலந்துவிட்டு போகிறது. ஒவ்வொரு சுவாசத்திலும் அது கரியமில வாயுவை கலந்துவிட்டு போகிறது. அது பேசும் இடங்களிலும் இருப்பிடங்களிலும் நீ காணாமல் போய்விடக்கூடாது. அது பேசும் இடங்களிலும் இருப்பிடங்களிலும் நீ காணாமல் போய்விடக்கூடாது. இன்றும் ஆயுதங்களால் இல்லத்து போனவர்களையும் அங்கவீனமுற்றவர்களையும் மலர்கின்ற பொழுதுகளில் கனவுகளை உதிர்த்தவர்களையும் கண்டு துக்கிக்கவும் வேண்டாம். இன்றும் ஆயுதங்களால் இல்லத்து போனவர்களையும் அங்கவீனமுற்றவர்களையும் மலர்கின்ற பொழுதுகளில் கனவுகளை உதிர்த்தவர்களையும் கண்டு துக்கிக்கவும் வேண்டாம். அந்த வரலாற்றுத் துயரத்தில் இன்னும் வாழவும் வேண்டாம். அந்த வரலாற்றுத் துயரத்தில் இன்னும் வாழவும் வேண்டாம். சல்லடையாக்கப்பட்ட இந்த சமுதாயத்தின் மீதாக நீ சத்தியமெடு. சல்லடையாக்கப்பட்ட இந்த சமுதாயத்தின் மீதாக நீ சத்தியமெடு. சில சமயம் சில சமயம் வாய்மை வெல்லக்கூடும். சில சமயம் வாய்மை வெல்லக்கூடும். அடுத்து வருவது கருத்து வெளி. எதிர்வரும் டிசம்பரில் நடைபெறவுள்ள உலக இஸ்லாமிய தமிழிலக்கிய மாநாடு குறித்து பன்னாட்டு இஸ்லாமிய இலக்கியக் கழக தலைவர் பேராசிரியர் சேமோமோ முகமது அலி அவர்கள் தெரிவித்த கருத்து.
இலங்கை இலக்கிய ஆய்வகத்தின் சார்பில் இறை அருளால் வருகிற டிசம்பர் மாதம் உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாடு நடைபெறவிருப்பது இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்திற்கு ஒரு புது மறுமலர்ச்சியையும் வீறு கொண்ட எழுச்சியையும் தரக்கூடியதாக அமையுமென தமிழ்கூறு நல்லுலகம் எதிர்பார்க்கிறது. இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தினுடைய ஊற்றுக்கண் இலங்கைதான். இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாடு என்கிற ஒரு தளத்தை உருவாக்கியதும் இலங்கைதான். பத்திரிகை துறையாக இருந்தாலும் சரி, புதினத்துறையாக இருந்தாலும் சரி, சிறுகதை துறையாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்திற்கு தங்களுடைய பங்கினை முதன் முதலாக தந்த பெருமையும் சிறப்பும் இலங்கைக்கு உரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலே மருதமுனையிலே நிகழ்ந்த இஸ்லாமிய தமிழ் இலக்கிய நிகழ்வுதான் இன்றைக்கு விரிந்து பரந்து செழித்து தழைத்து இவ்வளவு பெரிய உலகளாவிய மாநாடுகளை நடத்துவதற்கு காரணமாக அமைந்தது. அந்த மாநாட்டினை நிகழ்த்தியவர்களுக்கு வாழ்த்து கூறுகிற வகையிலேதான், அவர்களுக்கெல்லாம் இறைவனிடத்திலே இறைஞ்சுகிற வகையிலேதான் இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஐம்பதாம் ஆண்டு நிறைவு நிகழ்வாக இந்த மாநாட்டினை நம்முடைய அருமை சகோதரர்கள் ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். இதற்கான மிகப்பெரிய முழு ஒத்துழைப்பும் நம்முடைய சிறப்புமிகு அமைச்சர்களை சார்ந்தது. இரண்டு அமைச்சர்களுடைய துணையினாலேதான், ஒத்துழைப்பினாலேதான் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. இலங்கை இலக்கிய ஆய்வகத்தின் தலைவரும் இந்த மாநாட்டு விழாவினுடைய பொறுப்பாளருமாக அமைந்திருக்கிற காப்பியக்கோ டாக்டர் ஜின்னா சர்புதீன் சாஹிப் அவர்களும், செயலாளராக திகழ்ந்து கொண்டிருக்கிற Ashroff Shihabdeen சாஹிப் அவர்களும், பொருளாளராக இலங்குகிற அருமை சகோதரர் கவிஞர் முகமது ஃபர்வீன் அவர்களும், அவர்களையெல்லாம் சார்ந்த நம்முடைய சகோதரர்களும் மிக மும்முரமாக இரவு பகல் பாராது பல நாடுகளுக்கும் சென்று இந்த மாநாட்டு பணிகளை திறம்பட ஆற்றி வருகிறார்கள். நம்முடைய அருமை சகோதரர் அமைச்சர் மாண்புமிகு ரிசாத் பதியுதீன் சாஹிப் அவர்களும், அருமை அமைச்சர் மாண்புமிகு அமீர் அலி அவர்களும் இந்த மாநாட்டிற்கு தந்து கொண்டிருக்கிற ஒத்துழைப்பு மிக பெரியது, பாராட்டுக்குரியது, வல்ல இறைவனுடைய உவப்புக்கு உரியது, பொருத்தத்திற்குரியது. பன்னாட்டு இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் சார்பாக அமைச்சர் மாண்புமிகு ரிசாத் பதியுதீன் சாஹிப் அவர்களுக்கும் அமைச்சர் மாண்புமிகு அமீர் அலி அவர்களுக்கும் எங்களுடைய நன்றி அறிதலையும் பாராட்டுதலையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் இருவருக்கும் வல்ல இறையவன் நீண்ட ஆயுளையும் நிறைந்த சுகத்தையும் தழைத்த வளத்தையும் அவர்களுடைய பணிகளிலே ஈருலக புகழையும் தந்துதவ வேண்டும் என்று நாங்கள் இறைஞ்சுகிறோம். அவர்களுடைய வழிகாட்டுதலிலே இலங்கை இலக்கிய ஆய்வகம் நடாத்த இருக்கிற இந்த மாநாடு இறையருளாலே மிக சிறப்புடையதாக அமையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலே ஆரம்பித்து வைக்கப்பட்ட அந்த திருப்பு முனை திருச்சியிலே மலர்வதற்கு வழிவகுத்தது. அன்றைக்கு அங்கே ஏற்பட்ட திருப்பம்தான் திருச்சியிலே இஸ்லாமிய இலக்கிய கழகத்தை ஏற்படுத்தி அகில உலக அளவிலே ஒரு இஸ்லாமிய தமிழ் இலக்கிய முதல் மாநாட்டை நடத்தவும் வைத்தது. பெரும்புலவர் பேராசிரியர் நயினார் முகமது, அன்றைய தினம் ஜமால் முகமது கல்லூரியுடைய முதல்வராக இருந்த ஈபா முகமது இஸ்மாயில் போன்றவர்களெல்லாம் முன்னின்று அந்த மாநாட்டை நாங்கள் நடத்தினோம். அந்த மாநாட்டை தொடர்ந்து இரண்டாவதாக சென்னையிலே இரண்டாம் உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாடு நடைபெற்றது. தொடர்ந்து காயல்பட்டினத்திலும் இலங்கையிலும் பின்னாளிலே கீழக்கரையிலும் நிகழ்ந்தது. அதற்கு பின்னால் கூத்தாநல்லூர் புலவர்களால் அவர்களுடைய கூத்தாநல்லூர் கொடைவள்ளல்களுடைய உதவியினால் மிக சிறந்த அகில உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலே நாங்கள் சென்னையிலே நடத்தினோம். அந்த மாநாடு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது என்று சொல்ல வேண்டும். அந்த மாநாட்டின் திருப்புமுனைதான் இலங்கையிலே இலங்கை இலக்கிய ஆய்வகத்தை உருவாக்கியது. அப்படி இலங்கையிலே இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகம் ஏற்படுத்தப்பட்டு இரண்டாயிரத்தி இரண்டிலே மிக சிறப்பான ஒரு மாநாடு நடைபெற்றது. அப்பொழுதும் அமைச்சராக இருந்த அருமை சகோதரர் மாண்புமிகு ரவூப் ஹக்கீம் அவர்கள் அவர்கள் துணை புரிந்து அந்த மாநாடு மாபெரும் வெற்றி காண எங்களுக்கெல்லாம் உதவியாக இருந்தார்கள். அதைத் தொடர்ந்து எப்பொழுது இலங்கையிலே நடைபெறும் என்றெல்லாம் நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். எங்களுடைய தேட்டத்தை, எங்களுடைய வாட்டத்தை போக்குகிற வகையிலே இன்றைக்கு இந்த மாநாட்டினை நம்முடைய இலங்கை இலக்கிய ஆய்வகம் ஏற்பாடு செய்திருப்பது எங்களுக்கெல்லாம் மிகுந்த மன நிறைவை தருகிறது, மன இசைவை தருகிறது. எங்களுக்கு இதனாலே பேர் உவகை ஏற்பட்டிருக்கிறது, பெருமிதம் கொண்டிருக்கிறோம் நாங்கள். உண்மையிலேயே இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்திற்கு இலங்கை முஸ்லிம்கள் ஆற்றிய பங்கு அளவிடற்கரியது. அது தோய்ந்து போய்விடாமல், தளர்ந்து போய்விடாமல், சளைத்து போய்விடாமல், களைத்து விடாமல் காப்பாற்றிக் கொண்டிருக்கிற என் அருமை சகோதரர்கள் இந்த மாநாட்டின் மூலமாக நிச்சயமாக புதிய எழுச்சியை ஏற்படுத்துவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதிலும் இந்த மாநாட்டில் வெறும் பழம்பெருமையை மட்டுமே பாராட்டிக் கொண்டிருக்காமல், ஆய்ந்து ஆய்ந்து ஓய்ந்து விடாமல், இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகளை, இன்றைக்கு இருக்கிற நடப்பு இலக்கிய வகைகளை ஆய்ந்து அதிலிருந்து நம்முடைய இளைஞர்கள் தெளிவு பெறுவதற்காக, புதியதொரு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் பெறுவதற்காக இப்பொழுது இந்த மாநாட்டுடைய ஆய்வரங்க தலைப்புகளெல்லாம் மிக சிறப்பாக தொகுத்து வழங்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு துறைகளிலே, அதிலும் குறிப்பாக ஊடகத்துறையிலே மிகுந்த கவனத்தை இன்றைய இளைஞர்கள் செலுத்தியாக வேண்டும் என்பதை கருத்திலே கொண்டு அதற்கேற்ப ஆய்வரங்க தலைப்புகளையும் நம்முடைய சகோதரர்கள் தந்திருப்பது பாராட்டுதற்குரியது. இந்த இல இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகத்தினுடைய இந்த மாநாடு என்பது இலங்கைக்கு மட்டும் உரியதல்ல, அல்லது இந்தியாவிற்கு உரியதானது அல்ல, அகில உலகத்திற்கும் உரியது. அதனாலே தான் இந்த மாநாட்டிலே இந்தியாவிலிருந்து, துபாயிலிருந்து, சிங்கப்பூரிலிருந்து, மலேசியாவிலிருந்து, லண்டனிலிருந்தெல்லாம் நிறைய பேர் பிரதிநிதிகள் கலந்து கொள்வதற்கு ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இத்தகைய சூழலெல்லாம் பார்க்கிற போது இந்த மாநாடு ஒரு இலக்கிய மாநாடு எப்படி அமைய வேண்டுமோ அந்த வகையிலே பெரும் சிறப்போடு கொண்டு செலுத்தப்படும் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். ஏனென்று சொன்னால் இலக்கியம் என்பது இலக்கியம், ஓர் இலக்கு இருக்க வேண்டும். மனிதனுடைய வாழ்க்கையிலே ஓர் இலக்கு வேண்டும். இந்த மானிட சமுதாயத்திற்கு ஒரு இலக்கு வேண்டும். அந்த இலக்கு மானுடத்தை காப்பாற்றுவதுதான், மனிதத்தை காப்பாற்றுவதுதான். மதத்தை கடந்து, சாதியை கடந்து, சமயத்தை கடந்து, இனத்தை கடந்து எல்லோரும் மொழியால் ஒன்றுபட்டு நிற்கிற மானுடத்தை, மனித பண்புகளை வென்றெடுக்கிற ஒரு சிறப்பு நிகழ்வாக இந்த மாநாடு திகழும். அந்த மாநாட்டிற்காக வருகை தர அனைவரையும் காத்து கொண்டிருக்கிறார்கள். பல நாடுகளிலிருந்தும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வரவேற்கிறோம். இந்த மாநாட்டிற்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிற எங்களுடைய அருமை சகோதரர்களை நாங்கள் மனமுவந்து பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். இந்த மாநாடு வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனிடம் இறைஞ்சுகிறோம். நன்றி.
தொடர்வது பாடல் பக்கம். ஓர் இனிய மலையாள இஸ்லாமிய கீதம்.
പുണ്യമദീനയിലൊന്നെത്താൻ കൊതിയേറെയുണ്ടേ ചെന്നെത്താൻ, പുളകിതമായൊരിടം മുത്താൻ പോതേ പെരുത്ത് പറന്നെത്താൻ. പുണ്യമദീനയിലൊന്നെത്താൻ കൊതിയേറെയുണ്ടേ ചെന്നെത്താൻ, പുളകിതമായൊരിടം മുത്താൻ പോതേ പെരുത്ത് പറന്നെത്താൻ. തിരുനബിയോട് സലാം ചൊല്ലാൻ തരുതുണയടിയോരിൽ യാമന്നാൻ, തരളിത മനമിലെ കൊതി മാറ്റാൻ തേടുന്നു ഇരപകൽ യാതയ്യാൻ. തിരുനബിയോട് സലാം ചൊല്ലാൻ തരുതുണയടിയോരിൽ യാമന്നാൻ, തരളിത മനമിലെ കൊതി മാറ്റാൻ തേടുന്നു ഇരപകൽ യാതയ്യാൻ. ഇഹപരലോകമിൽ നായകരെ ഇതിഹാസം തീർത്തൊരു ചെയ്തരേ, ഇഹപരലോകമിൽ നായകരെ ഇതിഹാസം തീർത്തൊരു ചെയ്തരേ, ഇറയവൻ തരുമ പോനബിയേ ഇഷ്കിൻ പൊരുളേ യാ നബിയേ, ഇറയവൻ തരുമ പോനബിയേ ഇഷ്കിൻ പൊരുളേ യാ നബിയേ. പുണ്യമദീനയിലൊന്നെത്താൻ ഏറെയുണ്ടേ ചെന്നെത്താൻ പുളകിതമായൊരിടം മുത്താൻ പോതി പെരുത്ത് പറന്നെത്താൻ. പനിമതിയശകുത്ത പതിമാനെ പനിനീരിൻ ഗന്ധമലർത്തേനെ. പനിമതിയശകുത്ത പതിമാനെ പനിനീരിൻ ഗന്ധമലർത്തേനെ. പരിശുദ്ധ ബശറേ യാസീനേ പരിപാവന പൊൻകതിരാണേ. പരിശുദ്ധ ബശറേ യാസീനേ പരിപാവന പൊൻകതിരാണേ. പുണ്യമദീനയിലൊന്നെത്താൻ കൊതിയേറെയുണ്ടേ ചെന്നെത്താൻ പുളകിതമായൊരിടം മുത്താൻ പൂതി പെരുത്ത് പറന്നെത്താൻ. തിരുനബിയോട് സലാം ചൊല്ലാൻ തരുതുണയടിയോരിൽ യാമന്നാൻ തരളിത മനമിലെ കൊതി മാറ്റാൻ തേടുന്നു ഇരപകൽ യാതയ്യാൻ. പുണ്യമദീനയിലൊന്നെത്താൻ കൊതിയേറെയുണ്ടേ ചെന്നെത്താൻ പുളകിതമായൊരിടം മുത്താൻ പൂതി പെരുത്ത് പറന്നെത്താൻ.
இனி வருவது விருந்தினர் பக்கம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தமிழக தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கியிருந்த நேர்காணலின் மூன்றாம் பகுதி.
கசலினுடைய நோக்கம், அதனுடைய அடிப்படை உள்ளடக்கம் என்பதே வந்து காதலின் சோகத்தை தான் அது பாடும். எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். உலக கவிதைகள்லேயே காதலின் ஆனந்தத்தை பாடுவதை விட அது சோகத்தை பாடுவது ஒரு ஒரு சுகமும் ஒரு ஆழம் என்று கிடைக்கும். அது அதுதான் அதிகமான காரணம். அதை வச்சு தான் நான் வந்து இது பண்ணுறேன். அதுக்கு அது ஈர்க்கும் படிக்கிறவங்களை வந்து அதிகமாக ஈர்க்கும். அது நான் கண்டேன். அப்ப என்னுடைய க கவிதைகளை படிச்சுட்டு ரொம்ப பேர் வந்து ரொம்ப பாராட்டியிருக்கிறாங்க, ரசிச்சு சொன்னாங்கன்ட்டு. அதுக்கு அது அந்த நான் சொன்னேன், ஷெல்லியினுடைய சோக எண்ணங்களை வெளிப்படுத்தும் கவிதைகள் தான் எங்களுடைய கவிதைகள் இனிமையானவைன்னு அவன் சொல்கிறான். அது உண்மை. அது எப்பவுமே ஒரு மொழி வளர வேண்டும், ஒரு இலக்கியம் வளரணும்னு சொன்னால் அயல் மகரந்த சேர்வை இருந்தால் நல்லது. இல்லைன்னா ஒரே போக்கில் போகும். தமிழ் கவிதை பார்த்தீங்கன்னா நெடுங்காலமாக ஒரே போக்கில் தான் போயிட்டுருக்கு. அதை உடைக்கணும், ஒரு புதுமை ஃப்ரெஷ்னஸ் கொண்டு வரணும், நவீனத்துவம் கொண்டு வரணும், பலவிதமான பரிமாணங்கள் கவிதைக்கு கொண்டு வரணும்ங்கிற நோக்கம் எனக்கு இருந்தது. அதனால் நான் படித்ததை அது இன்னொரு வகையில் நான் அடைஞ்ச பயனை யான் பெற்ற இன்ப பெருகை வையகம்ங்கிற மாதிரி நான் எது நான் படித்து பாதிக்கப்பட்டனோ அதெல்லாம் இளம் கவிஞர்களுக்கு படைப்பாளிகளுக்கு சொல்லணும், என்னென்ன நடக்குது உலகத்தில் என்பதை எடுத்து சொல்லணுங்கிற ஒரு நோக்கம் இருந்தது. அது மிகப்பெரிய பயனை விளைவித்தது. அதனால் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இப்போ படிக்கிறதுக்கு வேற வேணுமே. இப்படி இருக்கும் பொழுது தான் நான் வந்து பிறமொழி கவிதைகளை படிக்க ஆரம்பித்தேன். நான் முதலே சொன்னேன் உங்களுக்கு, தாகூர் படித்தேன், அதுக்கப்புறம் ஜிப்ரான் படித்தேன், பாரசீக கவிஞர்கள் படித்தேன், ஷெல்லி கீட்ஸ் படித்தேன், ஷேக்ஸ்பியர் படித்தேன். அப்புறம்தான் அந்த குறியீடுகள்லாம் எழுதும் பொழுது எனக்கு பிரெஞ்சு கவிதை அறிமுகமாச்சு. பெரிய அற்புதமான விஷயங்கள், பிரமிக்க தகுந்த விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்குது. அதை படித்து நானும் பாதிக்கப்பட்டேன், அதை கொடுக்கணும் அப்படிங்கிறத நினச்சேன். அதனால் எல்லாமே படிக்கணும்னு நினைக்கிற போது திரைப்பட பாடல்களை ஒதுக்க முடியாது. அது நம்ம வந்து அது ஒரு ஃபீல்டு, அது ஒரு தனித்துறையாக இயங்குது இல்லையா? அதில் என்ன நடக்குது, எப்படி எழுதுறாங்க, இதை பார்க்கணுங்கிற ஆர்வம் எனக்கு எப்பவுமே உண்டு. அது தமிழ் பாடல் புஸ்தகம்னு இல்லை, நான் தொடக்கத்தில் பாடல் புஸ்தகம் வாங்க ஆரம்பித்ததே ஹிந்தி சினிமாவுடைய பாடல் புஸ்தகங்கள் தான். உருதுல வரும் அந்த காலத்தில். அது எனக்கு ரொம்ப பல வகையில் உதவியாக இருந்தது. ஒன்று, உருது நான் வந்து முறையாக படிச்சுக்கல, பேசுறது தாய்மொழி தான், எழுத்தெல்லாம் தெரியாது. ஆனால் வந்து அரபி எழுத்து தெரியும். அரபி தான் அரபி எழுத்து தான் உருதுக்கு பயன்படுது, கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அந்த பாட்டு புஸ்தகங்களை வச்சு தான் நான் வந்து உருதுவிலேயே உருதுவையும் கற்றுக்கொண்டேன். சிறந்த கவிதை எப்படி இருக்க வேணுங்கிறதையும் கற்றுக்கொண்டேன். அதனால் அந்த பாட்டு புஸ்தகம் வாங்குகிற பழக்கம் சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து விட்டது. ஏறத்தாழ எல்லா படங்களுடைய பாட்டு புஸ்தகமும் பெரும்பாலும் என்கிட்ட இருக்கும். ஆனால் நான் அந்த இதில் ஈடுபட்டிருந்தால் இழப்பு எனக்கு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா நான் கவிதையை ரொம்ப உயர்வாக மதிக்கிறேன். அதில் அதை வந்து அதில் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது என்னால். இப்போ உதாரணமாக ஒரு குத்துப்பாட்டு எழுதுனா என்னால் எழுத முடியாது. அது எவ்வளோ பணம் கொடுத்தாலும் என்னால் எழுத முடியாது. ரசனை மாறுது, ரசனை கீழ்த்தரமாகவும் போகுது. அதற்கேற்ற பாடல்கள்லாம் எழுத சொல்லுவாங்க, அது என்னால் எழுத முடியாது. கர்நாடக சங்கீதம் ஒரு விமானத்தில் போகிற மாதிரி அப்படியே போய் டேக் ஆஃப் ஆகி மேலே போகும். இது இருக்கிறத ஒரு அண்டர் கிரவுண்ட் இதை தோண்டிட்டு போகிற மாதிரி உள்ளே போயிட்டே இருக்கும். ஒரு ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை அப்படியே தோண்டிகிட்டே போகிற மாதிரி அப்படிதான் தோணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது காரணம் இல்லை, ஒரு எந்த மெட்டில் ஏன்னா வெண்பா வரைக்கும் எழுதி பயிற்சி வந்துருச்சு. கேப்பில் எந்த டியூன்லையும் எழுதலாம். உதாரணம் சொல்லணும்னா ஒரு கவிஞர் பேர் வேணாம், அவர் என்ன பண்ணார், பிரபலமான கவிஞர் தான். அண்ணே ஏழேல் ஏலம்மா, இது ஆரம்ப வரி, அடுத்து என்ன செய்யுதுன்னே தெரியலண்ணே அப்படின்னு. இது என்ன ஏழே ஏலம் ஏழே ஏலம்மா, நீ ஏசி ஹாலம்மான்னு சொன்ன உடனே செய்ய முடியாது. அவர் அப்படியே வீழ்ந்து போனார். அப்புறம் தொடர்ச்சியா உன் மொழிகள் வேலம்மா, உன் மொழிகள் பாலம்மான்னு எழுதிட்டே போகலாம் யான். அது ஒன்றும் கஷ்டம் இல்லை, ஏன்னா யாப்பு பயிற்சி இருக்கிறதுனால டியூனுக்கு நல்லாவே எழுதலாம்.
நான் கலீல் ஜிப்ரான் படிக்கிற பொழுதெல்லாம் இது மாதிரி தமிழில் எழுத ஆளில்லையே என்று நினைத்தேன். இதோ அப்துல் ரஹ்மான் வந்து விட்டார்னா கலைவாணர் அரங்கத்தில் கண்ணதாசன் சொன்னது. நேர்லையும் ஒரு முறை என்கிட்ட பேசிய போது சொல்லிட்டு இருந்தார். பாண்டிச்சேரியில் பேசி கொண்டிருந்த பொழுது, எனக்கு புது கவிதை பிடிக்காது, ஆனால் உங்கள் கவிதை மட்டும் பிடிக்கும்னு கண்ணதாசன் சொன்ன. என் மேலே ரொம்ப அன்புடையவர். அரங்கங்களில் அறிமுகப்படுத்தும் பொழுது ரொம்ப உயர்வாக சொல்லி அறிமுகப்படுத்தும்.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.